வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய ரொம்ப சத்தான சொரக்கீரை தான் பறிக்க போகிறோம். வாங்க போய் இலையை பறிச்சுக்கலாம். சொரக்கீரைன்னு சொல்கிறத விட சொரக்காய் இலைன்னு சொல்லிக்கலாம். இப்போ அதில் உள்ள பிஞ்சு இலையை தான் பறிக்க போகிறோம்.
இந்த மொனை கொழுந்தா பறிச்சிருவோம் ஆனந்தி.
பறிச்சிடலாங்க தான்.
வா ஆனந்தி, பறிச்சிடும்.
அண்ணா எதுக்கு நல்லதுண்ணா அது?
இயற்கை. ஆ தம்பி, இது இந்த குடல் புண்ணு ஆற்றக்கூடிய தம்பி. இந்த குடல்ல இருந்து அலர்ஜி, ஆனால் இது மாதிரி இருக்குல்ல தம்பி, வயிற்று புண்ணு வந்துடுது, அல்சரு, அது இதெல்லாம் போக்கக்கூடியது.
அல்சர் மாதிரி. ஆ ஆ ஆ
இது சத்து உள்ள வந்து இந்த நீர்ச்சத்து உள்ளது. இது அதிகமாக பார்த்தீங்கன்னா இதை வந்து கொழுந்தா பறித்து எடுத்துக்கலாம்.
ம் சரி,
இப்போ இந்த மாதிரி கொழுந்தா பறித்து எடுத்துக்கலாம்.
ரைட்டு பறிங்க.
வாசமாக இருக்குது பாருங்க பறிக்கிறப்ப.
இந்த ஆனந்தி இதை வச்சுக்க ஆனந்தி, இந்த முள்ளுக்குள்ளே இருக்க போய் பறிக்கிறேன்.
இயற்கை கொட்டி கிடக்குது, நம்ம தான் அதை பயன்படுத்திக்க மாட்டோம்.
நம்ம தான் அதை பயன்படுத்திக்கிறது இல்லை. எங்கே பார்த்தாலுமே கிடக்கு தம்பி.
ம்
நம்மளும் தான் அதை விட்டுறோம், பயன்படுத்திக்கிறது இல்லை யாரும் அவ்வளோ சீக்கிரம். நல்ல கொழுந்தா இருக்குது தம்பி.
ம் எல்லாம் பூ வச்சிருக்கு, காய்க்கிற சீசன்.
இந்த தரை காஞ்சிச்சுன்னா மழை சீசன் விட்டுருக்குல்லப்பா, தரை காஞ்ச உடனே காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
இந்த காய் வச்சுட்டு தம்பி, இந்த பாரு,
ம்
இங்கே பாருங்க பிஞ்சு இறங்கிடுச்சு பாருங்க, சொரம் பிஞ்சு.
ம் ஆமாம் ஆமாம்
இந்த தரை காய காய வைக்க ஆனந்தி.
முத்தின இலையெல்லாம் வேகிறதுக்கு லேட்டாகும், அதனால கொழுந்து இலையாக பறிச்சுக்கணும்.
நல்லா கொழுந்தா பறித்து எடுத்துக்கோ.
பாருங்க,
இந்த சொரக்காய் ஒரே இடமா 4 பிஞ்சு வச்சிருக்கு பாரு தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேறு ஒரே கனவுல 2 பிஞ்சு வச்சிருக்கு, அங்கிட்டு 2 பிஞ்சு, 5
அஞ்சு அஞ்சு. ஆ
நல்லா காய்க்க மாட்டா இருக்கு.
பிஞ்சு இருக்குங்கண்ணே. நல்லா காய்க்கும், தரை காஞ்சிச்சுன்னா நல்லா காய்க்கும். இந்த ஆனந்தி இதே மாதிரி எல்லா இலையும் பறித்து எடுத்துக்கலாம். ஆனந்தி கொண்ட போய் இந்த அங்கே வேற இருக்க பறிப்போம் வாங்க.
ம்
கேரி பேக்கு என்ன வச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க, எனக்கு வெளியூர் வந்த இடத்துல பறிச்சுக்கிட்டு இருக்கேன். போ இப்படி ஆனந்தி இதில் போடு. நம்ம ஊராக இருந்தால் பாத்திரத்தில் பறிச்சுக்கலாம். இப்போ வெளியூருக்கு வந்திருக்கோம்ல, அதனால கேரி பேக்கு பண்ணி அதில் பறிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மேலே கூரையில் ஏற்றி விட்டுருக்குறாங்க.
கசக்கா போயிடுச்சு.
வேண்டாங்க, நான் வச்சுக்கிறேன். அதுதான் முளைச்சி வந்துருக்குது பழுது.
இது மாதிரி தப்பு துருவ கடந்து முளைக்கிறதா ஆனந்தி சூப்பராக காய்க்கும்.
ம் ஆமாம் ஆமாம்,
ம்
நம்ம போட்டு என்னத்தை போட்டு பயிர் பண்ணுறத விட தப்பு துருவ கடந்து முளைக்கிறது பாரு, அதுதான் காய்ப்பில் அருமையாக இருக்கும்.
நம்ம போட்டு முளைக்கிறத கூட அதான் கடந்து முளைக்கிறது தான்.
இந்த பாரு ஒரே இதில் 5 காய் காய்ச்சிருக்கு பாரு ஒரே கனவுல.
ம்
இந்த ஒரு பிஞ்சு இறங்கியிருக்கு. இது தர காய காய காய்க்க ஆரம்பிச்சிடும். வாங்க பறிச்சது போரும், போய் கடையில் பண்ணிடலாம். ஆனந்தி போருமா?
ஆ ஆ போதுங்க தான்.
இந்த அப்படி.
அப்புறம் இந்த இன்னொரு காய் இருக்குது பாருங்க.
ம்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இது எல்லாத்தையும் ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை சுரைக்கீரை தான் வச்சு இன்றைக்கி வந்து பொரியல் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுரைக்காய் செடியோட இலை தான் வந்து சுரைக்கீரை. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கிறோம் பாருங்கள். முனையிலேருந்து 3 இலையை தான் பறிக்கணும். இளங்கொழுந்து இலையா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கொழுந்து இலை. இப்போ இந்த கீரையில் தான் வந்து பொரியல் செய்ய போகிறோம். வாங்க இப்போ சுத்தம் பண்ணி பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கீரையை வந்து நல்லா அலசிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம்லாம் உரிச்சிட்டு நல்லா அலசிட்டு கட் பண்ணிக்கலாம். கீரையை வந்து நல்லா சுத்தமாக அலசி எடுத்துருக்கிறேன். லாஸ்ட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு நம்ம கீரை சுண்டோம்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்காக சின்ன வெங்காயமே சேர்த்துங்க, பெருசு கூட சேர்க்க வேண்டாம். சின்னது இல்லைன்னா பெருசு சேர்த்துக்குங்க. கீரையை அலசுறப்போ வந்து ஒரு ஒரு கீரையும் பார்த்து அலசுங்க. அதில் பூச்செல்லாம் இருக்கும் கீரையில், பார்த்து அலசணும் பொறுமையை. நல்லா சுத்தமாக அலசி எடுத்துட்டேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம திரும்பவும் அலச வேண்டியதில்லை, நம்ம அப்படியே பொரியலுக்கு சேர்த்துக்கலாம். எந்த அளவு உங்களுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி மடக்கி வச்சு இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணிவிடுங்க. பச்சை கீரையில் பார்த்திங்கன்னா நம்ம சுரைக்காய் எப்படி வாசமாக இருக்கும் அதேமாதிரி வாசமாக இருக்கும். ஆனால் சமைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாசம்லாம் எதுவுமே தெரியாது. சுரைக்காவில் எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு உடம்புல நீர் சத்து இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இந்த கீரையிலையும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நீர் சத்து உள்ளது. வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் வந்து அப்படியே ஆற்றக்கூடியது. ஒரு சில பேர் சுரைக்காய் மட்டும் தான் சாப்பிட்லாம், இந்த கீரை சாப்பிட்லாமா என்னமோ தெரியலை அப்படின்னு யோசனை பண்ணுவீங்க. இது வந்து பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். சுரைக்கீரை பொரியலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், சுரைக்காய் கீரையை வந்து நல்லா சுத்தமாக அலசிட்டு இந்த மாதிரி வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 4-5 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து ஜீரகம் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இது கூட வந்து லாஸ்ட்டாக ஒரு அரை மூடி தேங்காய் திருவி ஒரு கீரைக்கு சேர்த்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து பானை அடுப்பில் தான் அடுப்பு கட்டியிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
மண் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பு கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு தாங்க கஷ்டம், பிடிச்சிருச்சுன்னா அது பாட்டில் பொறுமையாக எரியும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அக்காவெல்லாம் 100 நாள் வேலைக்கு போயிட்டாங்க. மாமி வந்து அங்கே சின்னவங்க வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூட கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரையை வந்து நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து அடிக்கடி வந்து இந்த கீரையை செஞ்சு சாப்பிடுவோம். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கிறீங்க என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை கழுவிட்டு இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து கீரை கூட சேர்த்துக்கலாம். நம்ம பொரியலுக்கு பண்ணுறதுனால தண்ணி வந்து அளவாக சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. பாருங்கள், வேக வேக எப்படி சுருண்டு வருது பாருங்கள். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். திறந்தே வச்சிடலாம், மூட வேண்டாம். இது வதங்குறதுக்குள்ளே தேங்காய் திருவிட்டு வந்துடுறேன். கீரை வெந்துக்கிட்டு இருக்கு, அதுக்குள்ளே தேங்காய் திருவிட்டு இருக்கிறேன். பாருங்கள், கீரை நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். எப்படி நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, நல்லா சுண்டி வரட்டும். கீரையெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றி போச்சு. இது கூட வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாப்பிட்றதுக்கு பட்டை கலப்புதா?
ஆமாங்க, போய் சாப்பிடணும் போல் இருக்குது. நாக்கில் எச்சி ஊறுது பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நான் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பரான கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். சுரைக்காய் கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
பார்க்குறது பட்டை கலப்புதா?
பார்க்குறதுக்கே பாருங்கள், பட்டையை கலப்புதுங்க. நல்லா சுட சுட இருக்குது. நல்லா டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சுரக்காய், அந்த சுரக்காய் வாசம் வருமா?
அது எந்த வாடையுமே, எந்த பச்சை வாசனையும் இல்லைங்க.
பச்சை வாசம்.
நம்ம கீரை பொரியல் பண்ணி சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டாக இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
வேறு எந்த வாடையும் இல்லை.
ஆனந்தி, சில வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் கேட்பாங்க, சரிக்கா எந்த வாரம் இல்லைங்கிறீங்க, எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குன்னு கேட்குறாங்க.
ஆ சொல்லுங்கள். ம்.
எந்த மாதிரி கீரை டேஸ்ட்டில் இருக்கும் அது?
எந்த மாதிரி கீரை டேஸ்ட்டுன்னா இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. தண்டு கீரை வந்து வளவளன்னு இருக்கும். இது ஒரு மாதிரி வந்து அப்படியே சொர சொரன்னு இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் வாயில் போட்டாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுத்தமாக இருக்காது. தோல் வந்து ரொம்ப நைவாக இருக்கும். இங்கே பாருங்கள், நைவாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கிறது மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு வாடையும் இல்லை. சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இப்போ இந்த கோடையில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து சொர செடி, பரங்கி செடி, இந்த மாதிரி நிறைய செடியெல்லாம் போட்டிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இந்த சொர செடியில் நாங்கள் இன்றைக்கி எப்படி பொரியல் செஞ்சு சாப்பிட்டோமோ அது மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எங்கே சொர செடி கிடைச்சாலும் நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு வந்து அற்புதமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து டேஸ்ட்டை விட அவ்வளோ மருத்துவ குணம் கொண்டது கீரை. வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, உடம்புல நீர் சத்து கம்மியாக இருக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த கீரை வந்து ரொம்ப அற்புதமானது. இது சுரைக்காவில் எந்த அளவுக்கு வந்து நீர் சத்து இருக்குது அந்த அளவுக்கு வந்து இந்த கீரையிலையும் இருக்குது. கண்டிப்பாக சேர்த்துங்க. நல்லா டேஸ்ட்டுங்க சாப்பிட்றது.
ம்.
இந்த பாசிப்பருப்பு, இந்த தேங்காய், இந்த ஜீரகம், இது எல்லாமே சேர்த்து சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது எல்லாமே மருத்துவ குணம் கொண்ட பொருள் தான். கண்டிப்பாக ஒரு முறை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டதோடு விடாமல் உங்கள் விருந்தாளிங்க யாரும் வந்தாங்கன்னா இந்த கீரையை வந்து நான் எப்படி பொரியல் செஞ்சேன்னா அதேமாதிரி செஞ்சு வச்சுட்டு அவங்க சாப்பிட்றப்ப இந்த கீரையை கொடுங்க. அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு இது என்ன கீரைன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா முடியாதான்னு நீங்கள் அதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் இது யாராலையுமே இந்த கீரை வந்து சொரக்காய் கீரை தான் அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. நம்ம சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இப்போ எனக்கே நீங்கள் இந்த கீரையை வந்து பொரியல் பண்ணி கொடுத்து இது என்ன கீரைன்னு கண்டுபிடினா கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு அற்புதமான டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கீரையோட வாடை, சொரக்காயோட வாடை எதுவுமே இல்லை. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கும் வந்து பயனுள்ள வீடியோவாக இருக்கும்.